வணக்கம். நல்ல சுவையான பாகற்காய் வரை நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சமைத்த நான் என்றதை பதிவிட்டிருக்கிறேன். அஞ்சூறு கிராம் பாகற்காய் எடுத்திருக்கிறேன். பாகற்காயை வெட்டின பிறகு நான் எப்பவும் கழுவ மாட்டேன். இவ்வாறு முழுசாக கழுவி விதையை நீக்கிட்டு பாகற்காயை நான் கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கிறேன். இதை விட சின்னதாக வெட்டியும் நீங்கள் சமைக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி இருக்கிறேன். எண்ணெய் சூடாகினதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் ரெண்டும் பொரிப்பட்டு வந்ததும் ஒரு வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுருக்கிறோம். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் தேவையான அளவு கருவேப்பிள்ளை, மூன்று பல் உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். ஐந்து பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா கிளறி வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். ஒரு பெரிய தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறி தக்காளி நன்றாக வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி நன்றாக வதங்கி வந்ததும் பாகற்காயை சேர்த்து நன்றாக கலந்து ரெண்டு நிமிஷம் வதங்க விட்டுருக்கிறேன். இன்றைக்கு நான் மச்சம் சேர்த்து வர செய்யலை. உங்களுக்கு மச்சம் சேர்த்து வர செய்ய விருப்பம்ண்டா சின்ன இறால் கருவாடு, மாசி கருவாடு சேர்த்தும் வர செய்யலாம். அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் வதக்கின பிறகு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து நன்றாக கிளறி மூடி போட்டு அவிய விட்டிருக்கிறேன். இந்த வரைக்கும் நான் தண்ணி எதுவும் சேர்க்கல, அந்த நீராவிலேயே அவிய விட்டிருக்கிறேன். பாகற்காயில் பச்சையாக நீங்கள் சம்பல் செய்து சாப்பிட்டீங்களென்றாலும் மிகவும் நல்லா இருக்கும். சர்க்கரை வருத்தம் இருக்கிற நீங்கள் அடிக்கடி செய்து சாப்பிடலாம். எங்களோட விட்டு நாங்கள் அடிக்கடி கிழமையில் ரெண்டு தரம் சமைச்சு சாப்பிடுவோம். இப்போ இந்த பாகற்காய் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. ஒரு தேக்கரண்டி வெட்டுத்தூள், அரை கப் துருவிய தேங்காய்ப்பு சேர்த்து நன்றாக கிளறி இரண்டு அல்லது மூன்று நிமிடம் பொரிய விட வேணும். பாகற்காய் சம்பல் செய்முறை பார்க்க விருப்பமெண்டா அதன் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். பாகற்காய் வரை தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் ஆறின பிறகு தேசி புளி விட்டுருக்கிறேன். எப்பவும் நான் பாகற்காய் சமைக்கும் போது பாகற்காயை நல்லா அவிய விட மாட்டேன். இவ்வாறு அரை அவியலில் தான் பாகற்காய் வர செய்கிறேன் நான். இப்போ பாதி தேசி புளி சேர்த்து நன்றாக கிளறி பரிமாறலாம். இந்த பாகற்காய் வரை மீன் குழம்பு சமைக்கிற நேரம் மற்றது மரக்கறி சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். நல்ல சுவையான பாகற்காய் வரை இப்போ தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.